திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற அரிய மருந்தினை அருமருந்தினை கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடுகின்ற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன், சிவபெருமேன், கூத்தப்பெருமேன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஏழாம் திருமுறை, ஏழாம் திருமுறையிலே திருக்கானாட்டு முள்ளூர், திருக்கானாட்டு முள்ளூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்திலே ஓமாம்புலியூர் என்னும் பாடல் பெற்ற தலத்துக்கும் கிழக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே கொள்ளிடப் பேராற்றினுடைய வடகரையிலே இருக்கிறது இந்த நகர். இறைவர் பதஞ்சலிநாதர், இறைவி கானார்குழலி. ஜலத்திலே இறைவனுடைய திருப்பெயர் பதஞ்சலிநாதர் என்றிருப்பதனாலே இந்த தலமானது பதஞ்சலியாராலே பூசிக்கப்பெற்றிருக்க வேண்டும் என்பது அறிஞர்கள் கருத்து. இந்த காலத்து இத்தலத்து பதிகத்திலே பாராட்டப்படுகின்ற இயற்கை காட்சிகள் பலமுறையும் படித்து மகிழக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம்.
இதில் நான்காவது பாடல், அதாவது பதிகம் நாற்பது ஏழாம் திருமுறை தம்பிரான் சுவாமிகள் சுந்தரராலே பாடப்பெற்றது. நாற்பதாவது பதிகம் திருக்கானாட்டு முள்ளூர் என்று நான்காவது பாடல். பூளை புன்கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய் நாளை இன்று நெருநலாய் ஆகாயம் ஆகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம்பிராபரணை பாலைபடு பைங்கமுகின் சூழல் இளம் தெங்கென் படுமதம் செய் கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி காலை வந்து பாட மயிலாலும் வளர் சோலை காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அப்படியே சுந்தரர் இந்த இயற்கையை வர்ணிக்கிறார் பாருங்க, என்ன அருமையாக சொல்றாருன்னா, பூளைப்பூவும் அழகிய கொன்றை மாலையையும் புரிந்த சடையினை உடைய சடையின்கண் உடையவனும். அவன் நீராக இருக்கிறார், நெருப்பாக இருக்கிறான், ஐம்பூதங்களாகவும் இருக்கிறார். நாளை இன்று நேற்று என்னும் நாள்களாகவும் பரவெளியாகவும் இருக்கிறான். சூரியனாக இருக்கிறான், சந்திரனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட எங்கள் இறைவன் இறைவனை அடியேன் பாலைகள் உளவாகின்ற பசிய கமுகுகளில், கமுகு பாக்கு, இயற்கை பாருங்கள், பசிய கமுகுகளுடைய செறிவினிடத்திலே உள்ள இளமையான தென்னை, பாக்குமர் இடையில தென்னை, அப்படி மிக்க மயக்கத்தை உண்டாக்குகின்ற கள்ளினை இளைய ஆண் வண்டுகள் ஆண் வண்டுகள் உண்டு உட்கொண்டு அப்படியே திளைத்து அப்படியே இசையை பாடுது. அப்படி பாடுகின்ற பொழுது அங்கே பக்கத்தில் மயில்கள்லாம் என்ன செய்யுதுன்னா மயில்களும் ஆடுகிறது, வண்டுகள் பாடுகிறது, மயில்கள் ஆடுகின்றது. சோலை எப்படிப்பட்ட சோலை? உயர்ந்த சோலை. அந்த உயர்ந்த சோலையை உடைய திருக்கானாட்டும் முள்ளூரிலே நான் வணங்கப் பெற்றேன், பெருமானை வணங்கப் பெற்றேன் என்று பாடுகிறார். இது எப்படி என்ன, என்னுடைய தவப்பயன், என்னுடைய தவப்பயன் இருந்தவாறு என்கிறார். ஆகவே ஆகாயம் பரவெளியாயிற்று. இளம்பருவத்து ஆடவரை குறிப்பதற்காக காளை என்று சொன்னார். வண்டுக்கு உவமையாக வேறாக சொன்னது. அதனாலே அகிரினை இயற்பெயராய் பன்மை பொருளும் தருவதாயிற்று. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கானாட்டு முள்ளூர் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். வளமாக நலமாக சீரோடும் சிறப்புடனும் வாழ்வோம் என்று மற்றவர்களையும் அவனருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம்.